வீடு ஷிஃப்டிங் அப்போ வந்து பெண்களின் மிகப்பெரிய தலைவலினா இந்த சீலைகளை வந்து மடிப்பு கலையாமல் இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுங்க. ஒன்றும் இல்லை, அதுக்கு வந்து நம்ம இந்த சீலை பயன்படுத்தியே ஒரு நீட்டாக நம்ம எப்படி இங்கே சேலை வச்சுக்கிறோமோ அதே அமைப்பில் இன்னொரு வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு நீட்டாக நம்ம பீரோக்குள்ளே அடுக்கி வச்சிடலாங்க. சேலை வந்து ரெண்டு மடிப்பு மடிக்கணுங்க. அப்படி ரெண்டு மடிப்பு மடிக்கிறப்ப வந்து நம்ம ரெண்டு கையும் நீட்டுனா எந்த அளவு வருமோ அந்த அளவு வருங்க. அந்த அளவுக்கு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேலைகளை ஒன் பை ஒன்னாக அடுக்கி வச்சுக்கலாங்க. பட்டு சேலைகளாக இருந்தாலும் சரி, சாதாரண காட்டன் சேரீ, ரஃப்யூஸ் சாரீஸ் இது எல்லாமே வந்து இந்த மாதிரியே நம்ம மடித்து நீட்டாக இப்படி அடுக்கி வச்சுக்கலாங்க. ஒரு பத்து சேலை அடுக்கலாங்க. சேலையோட குணவு பகுதியை பிடிச்சிக்கலாம். அதுக்கு ஆப்போசிட்டான குணவு பகுதியும் பிடிச்சிட்டு ரெண்டையும் நேராக கொண்டு வந்து முடி போட்டுருங்க. ஒரு இன்ட்டு ஷேப்பில் நீங்கள் முடி போடணும். அப்போ தான் வந்து அந்த முடிச்சு நழுவாமல் கரெக்டாக இருக்குது. ஒரு இன்ட்டு ஷேப்பில் வந்து சேலையை பிடிச்சி நல்லா டைட்டாக முடி போடணுங்க. சேலையோட மடிப்பெல்லாம் எதுவும் ஆகாதுங்க, நீட்டாக இருக்குது. நல்லா ரெண்டையும் ஆப்போசிட்டாக பிடிச்சிட்டு ரொம்ப டைட்டாக முடி போட்டுருங்க. ஃபஸ்ட்டு முடி, ரெண்டாவது முடியுமே அப்படித்தாங்க. ரெண்டு கொணவையும் பிடிச்சி ரொம்ப டைட்டாக முடி போட்டிங்கன்னா நீங்கள் லாரியில் ஏற்றினாலும் சரி, இல்லை காரில் ஏற்றி கொண்டு போனாலும் சரி, எதுவுமே ஆகாதுங்க. சேரீ வந்து அப்படியே இருக்கும், மடிப்பு கலையாது. நாம் இன்னொரு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் நம்ம நீட்டாக பீர்வாக்குள்ளே நம்ம பழைய வீட்டில் எப்படி அடுக்கி வச்சுருந்தோமோ அதே மாதிரி இந்த சேலைகளை நாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கலாங்க. சேலை மட்டுமல்ல, பேண்ட்டு, ஷர்ட்டு மற்றும் குழந்தைகளின் துணிகள் எல்லாமே வந்து இந்த ஷேப்பில் நீட்டாக மடித்து வச்சு ஒரு மூட்டை கட்டி வச்சிட்டிங்கன்னா நீட்டாக கொண்டு போய் நம்ம பீர்வாக்குள்ளே அடுக்கி வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.